இதற்கான நிதியை வழங்கி வைத்த வன்னிமைந்தன் தளத்திற்கும் நிதியுதவி வழங்கிய வரனண்ணா மற்றும் மரிரெக்சன் அண்ணா அவர்கள் அவர்களுக்கும் வன்னிமைந்தன் தளம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு
உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும்.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கு ஒரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் இன்று வவுனியா மயிலங்குளத்தைச் சேர்ந்த சாலினி என்ற பயனாளிக்கான மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இந்த மலசலகூடத்திற்கான நிதியை எமக்காக வரன், லண்டனைச் சேர்ந்த வரன் அண்ணா வந்து வழங்கியிருக்கிறாங்க. மேலதிக நிதியுதவியை வந்து மரிரெக்சன் அண்ணா வழங்கி வைத்திருக்கிறார். அந்த வகையில் இதற்கான நிதியை வழங்கி வைத்த வன்னிமைந்தன் தளத்திற்கும் நிதியுதவி வழங்கிய வரன் அண்ணா மற்றும் மரிரெக்சன் அண்ணா அவர்கள் அவர்களுக்கும் வன்னிமைந்தன் தளம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் வந்து மனசுல கூடம் இல்லைன்றதை எங்களுக்கு வந்து அறிவிச்சிருந்தீங்க.
ஓ,
இன்றைக்கு கூட இந்த மனசுல கூட உங்களுக்கு கையெழுப்பு செய்யப்படுகிறது. இது தொடர்பாக நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க எங்களை தளத்துக்கு?
பதினைந்து வருட காலமாக toiletல வந்து நாங்கள் இருந்தாங்க. எந்த பக்கத்தில் அம்மா இருந்தோடய அம்மாவோட toilet தான் பாவிச்சினாங்க. இப்படி ஒரு திட்டம் எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு தேவையாக நாங்கள் கதைச்சிருந்தாங்க. இப்படி எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கண்டு. ஆனால் கேட்டோன்னு அந்த உதவி செய்த வரன் அண்ணாவுக்கும் அரிஜெக்ஸ் அண்ணாவுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் எத்தனையோ வருடங்களாக பல இடங்களில் கேட்டிருக்கேன் எனக்கு உதவி செய்யுங்கன்னு. ஆனால் பதிவாங்க, நான் உதவி செய்யலை. ஆனால் நீங்கள் கேட்டோன்னு உதவி செஞ்சதுக்கு உங்கள் இருவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வன்னிமைந்தன் தளமூடாக இந்த உதவி வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு, சந்தோஷமா?
சந்தோஷம், மிக்க சந்தோஷம் உங்களுக்கு.
வன்னிமைந்தன் தளமூடாக இந்த உதவி வந்து தங்களுக்கு கிடைச்சது மகிழ்ச்சி என்றும், இதுவரை காலமும் தங்களுக்கு மனசுல கூட இல்லாமல் அவங்களோட அம்மா விட்ட பாவிச்சிருந்தாங்கன்றும் அவர் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த பயனாளியிட வாழ்த்துக்களும் ஆசைகளும் இதற்கான நிதி வழங்கியவர்களுக்கும் வன்னிமைந்தன் தளத்திற்கும் சென்றடையும் என்பதை இத்தால் தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வன்னிமைந்தன் உதவி திட்டம் உதவி திட்டம் நாற்பத்தொன்பது உதவியவர் மரிரெக்ஷன் மற்றும் வரன் லண்டன். இதற்கான நிதியுதவியை வந்து இவங்க வழங்கி வச்சிருக்கிறாங்க. பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வழங்கப்பட வேண்டிய மலசலகூடம் இன்று வவுனியா மயிலங்குளத்தைச் சேர்ந்த சாலினி என்ற பயனாளிக்காக கையளிப்பு செய்யப்படும்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan TikTok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ.
என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.